அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மின்னல் வேகத்தில் வேலை செய்யக்கூடியது, அம்பு மாதிரி பாயும் வில்லு உங்கள் கையில் இருக்கும். நீங்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த எந்திரம் அம்பு பாயிற மாதிரி பாஞ்சி அவங்கள உங்களுக்கு வசியமாக்கி தரக்கூடிய ஒரு அற்புதமான எளிமையான நல்ல ரிசல்ட்டை தரக்கூடிய ஒரு வசிய முறையை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மிகவும் வேகமாக வேலை செய்யக்கூடியது. ரொம்ப எமர்ஜென்சி அர்ஜென்ட் அப்படிங்கிறவங்க இதை பயன்படுத்தலாம். ரொம்ப சிம்பிள், அதே சமயத்தில் பவர் அதிகம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களை விட்டு பிரிந்த நம்பர், ஃபோன் நம்பர் பிளாக் பண்ணிட்டாங்க, பேசுறதில்ல, ஃபோன் பண்ணாலும் எடுக்கிறதில்ல அப்படிங்கிறவங்க கவலையே படாதீங்க. இந்த வசியமுறை பயன்படுத்துங்க. கணவன் மனைவி ஒற்றுமைக்கு உகந்தது, லவ்வர்ஸ் ஒற்றுமைக்கு உகந்தது, நண்பர்களுக்காக கூட நீங்கள் பண்ணலாம். அப்படி ஒரு பவர் இருக்கிறதுனால தைரியமாக பண்ணலாம். சைடு எஃபெக்டே கிடையாது. நிறைய பேருக்கு பயம் இருக்குது, சைடு எஃபெக்ட் எதுனா இருக்குமா, பேக் ஃபயர் ஆகுமான்னு. ஒன்றுமே கிடையாது. சிம்பிளான மெத்தட்ஸ் தான் இதெல்லாம். ஒன்று பலன் தரும், இல்லைனா பலன் தராமல் போகும். இதனால் யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாது. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். இது காலை நேரத்தில் பண்ணி முடிச்சிருங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். காலை நேரத்தில் காலையில் 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே பண்ணி முடிச்சிருங்க. எல்லாம் ஒரு நிமிடம் கூட ஆகாது. ரொம்ப சிம்பிள். எப்படி வரையணும், என்ன பண்ணணும், எந்த பேனாவால் வரையணும், வரைஞ்சி முடிச்ச அப்புறம் என்ன பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். பிளாக் கலர் பேனா யூஸ் பண்ணுங்கள், ஒயிட் கலர் பேப்பர் யூஸ் பண்ணுங்கள். அதில் நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை நாங்கள் சொல்கிற முறைப்படி ஃபில் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டு இதை மடித்து எரிக்கணும். நீங்கள் டைரெக்டாக உங்கள் கையால் எரிக்கக்கூடாது. ஏதாவது ஒரு கற்பூரமோ அல்லது சுள்ளிக்கட்டைகள் ஏதாவது சின்ன சின்னதாக இருந்தால் அதை கொளுத்தி அதில் இதை போடணும். உங்கள் கையால் டைரெக்டாக எரிக்காதீங்க, எரியிற நெருப்பில் போடணும். அப்போ தான் இது பலன் தரும். ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். ஒரே நாளில் 2-3 பேர் கூட பண்ணலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி மறுபடியும் சொல்கிற, பெண்கள் தீட்டு நாட்கள் மாத்திரம் பண்ணாதீங்க, பலன் தராது. இப்போ ஸ்க்ரீனில் பார்க்க போகிற எந்திரத்தை எப்படி ஃபில் பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். அதுக்கேற்ற மாதிரி ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை பயன்படுத்துங்க. முடிந்தவரை இதை ரகசியமாக பண்ணுங்கள். நீங்கள் பண்ணதை யார்கிட்டையும் வெளியே சொல்ல வேண்டாம். யாரும் பார்க்காத மாதிரி, யாருக்கும் தெரியாத மாதிரி பண்ணி சைலண்ட்டாக முடிச்சிருங்க. எல்லாம் ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே முடிஞ்சிடும். அப்படி பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு ரிசல்ட் இன்னும் சீக்கிரமாக கிடைக்கும். இப்போது ஸ்க்ரீனில் பார்க்குற எந்திரத்தை ஒயிட் கலர் பேப்பர், பிளாக் கலர் பேனாவில் நீளமான ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. நீல வாக்கில் அதில் மேலே இருக்கிற பாக்ஸு, கீழே இருக்கிற பாக்ஸு, அது கீழே இருக்கிற பாக்ஸ், 3 பாக்ஸையும் எப்படி ஃபில் பண்ணணும்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு 2 போடுங்க. அதுக்கு நடுவில் ஃபிரோன் அப்படின்னு போடுங்க, ஆங்கிலத்திலே போடுங்க. அது கீழே 39, அது கீழே 83. ஆங்கிலத்தில் போட்டிங்கனாக்கா பேர் ஆங்கிலத்தில் தான் எழுதணும். தமிழில் எழுதுனாக்கா தமிழில் தான் பேர் போடணும். நீங்கள் விரும்புனவங்களுடைய பேரை மாத்திரம் போடுங்க. பவர்ஃபுல்லான இயந்திரம். அவங்க பேரை மாத்திரம் போடுங்க. உங்கள் பேர், உங்கள் அம்மா பேர், அவங்க அம்மா பேர்லாம் போட வேண்டாம். வரைஞ்சி முடிச்ச அப்புறம் இதை மடித்து எரிக்கணும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். ரிசல்ட் அன்றைக்கே கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஒரு வாட்டி பண்ணாலே போதும். அப்படி இல்லைனாக்கா ஒரு 2 நாள் வெயிட் பண்ணுங்கள். நிச்சயமாக இதற்குண்டான பலன் உங்களுக்கு கிடைத்தே தீரும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.